ஒரு ஹதீஸில் என்ன செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நரகத்திலிருந்து ஒரு சிலர் வந்து எடுக்கப்படுவார்கள். அவர்கள் வந்து naragam தீண்டி இருக்கும், naragam தீண்டி கரித்து போயிருப்பார்கள். அவர்கள் வந்து ஹயாத் என்ற தண்ணீரிலே போடப்படுவார்கள். அதுக்கு பின்னால எப்படி ஒரு வெள்ளத்துல வெள்ளம் போன பின்னால அழகான முறையில அந்த தாவரங்கள் வளருமோ அதுபோல் அவர்கள் அழகாக என்ன செஞ்சிருவாங்க, உடலெல்லாம் மாறிவிடும். அவர்கள் நரகத்திலிருந்து விடுதலையானவர்கள் என்பதை குறிக்க jahannamiyun என்று சொல்லி அழைக்கப்படுவார்கள். அல்லாஹு தாலா அவர்களை சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். சொர்க்கத்தில் அனுப்பினோடனே அவர்களுக்கு இந்த உலக, அதாவது பன்மடங்காக சொர்க்கம், இந்த உலகத்தை விட பன்மடங்காக சொர்க்கத்துடைய இன்பங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். ஒன்றுமே இல்லாத ஒருவருக்கு விடுதலை கிடைச்சதே பெரிய விஷயம். ஆனா சொர்க்கமே முழுமையாக அல்லாஹு தாலா கூலியை கொடுத்த பின்னால் அவர் அதுக்கு மேல வேற ஒன்றை நினைச்சு பாப்பாரா? வேற ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு ஆபத்திலிருந்து விடுதலை என்பதே ஒரு இன்பம் தான். அதுக்கு மேல இன்பத்தை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், கொடுத்திருக்கிறான். அவர் அதை அதுக்கு மேல கற்பனை பண்ணுவதற்கு அவருடைய சிந்தனையில இடம் இல்லை. அப்ப அல்லாஹு தாலா கேட்பான், உங்களுக்கு இதை விட வேற ஏதாவது தேவை?